திருச்சிற்றம்பலம். அரநம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. Shiva Mayam சேனலில் இன்றும் திருவிளையாடல் புராணத்தில் பெண்களின் பக்தி என்ற வரிசையில் இன்று கௌரி என்பவளின் பக்தி பற்றி பார்ப்போம். மதுரையில் விக்ரமபாண்டியன் ஆட்சி காலத்தில் விருபாட்சர் என்னும் சைவ வேதியர் இருந்தார். அவருடைய மனைவி பேர் வந்து சுபவிரதை. இவங்களுக்கு கல்யாணமாகி ரொம்ப நாள் ஆனாலும் குழந்த பாக்கியமே இல்லை. அதனால் என்ன செய்கிறாங்க, சோமசுந்தர பெருமான் திருக்கோயிலில் போய் முக்காலமும் சிவபூஜை செய்கிறாங்க. விரதங்கள் பல கடைப்பிடிக்கிறாங்க, நோன்புகள் பல நோற்றார்கள். மீனாட்சி அம்மன் தாழ் பணிந்து பிள்ளை வரம் கேட்டு தினமும் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. எம்பெருமான் திருவருளால் இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு. அந்த பெண் குழந்தைக்கு தான் கௌரின்னு பேர் சூட்டினாங்க. அந்த கௌரியின் முகத்தில் பார்த்திங்கன்னா ஒரு தெய்வீக தோற்றப்பொழிவு காணப்பட்டது. அப்போது அது தத்தி தக தளிர்நட நடக்கும் பருவத்திலேயே நல்ல பக்தியுள்ள பெண்ணாக இருந்தாலாம். எப்படி நம்ம காரைக்கால் அம்மையாரை சொல்லுவாங்க, பிறந்து மொழி பயின்ற பின்னெல்லாம் காதல். அவ பிறந்து பேச ஆரம்பித்ததுலேருந்தே பெருமானுடைய பெருமையை பேசுவாங்க, பாடுவாங்க. அதே மாதிரி இந்த கௌரியும் இருந்திருக்கா. மழலை மொழியில் இறைவன் மீது தோத்திரங்களை பாடி பெற்றோர்களையும் மற்றோர்களையும் மகிழ்வித்து வந்திருக்கிறா. அஞ்சு வயசுலேயே அவ சிவனரி செல்வியாக விளங்குறாளாம். சிவநாமத்தை ஜெபிச்சுக்கிட்டே இருக்காங்க. தினமும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலுக்கு போய் இறைவனை இறைவியும் வலம் வந்து வணங்குவாளாம். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் கேட்குறாளாம் அவங்க அப்பாட்ட, வீடு பேர் அடைவதற்கு என்ன வழி அப்படின்னு கேட்குறாளாம். அதுக்கு விருபாட்சர் தமது அன்பு செல்வி கௌரிக்கு மந்திர உபதேசம் செய்தார். அம்பாள் உபாசனைக்குரிய சக்தி மந்திரத்தை உபதேசம் செய்கிறாரு. அதன்படி அவள் சிவத்தவத்தில் அதிக ஈடுபாடு கொண்டாள் கௌரி. ஒரு நாள் அவள் கல்யாண வயசாயிடுச்சு. அப்போது அவங்க வீட்டுக்கு ஒரு வைஷ்ணவ பிரம்மச்சாரி வந்து உஞ்சவிருத்திக்காக வர்றான். இவன் வீட்டு திண்ணையில் உட்கார்ந்த கௌரியின் தந்தை என்ன செய்கிறாரு, இந்த வைஷ்ணவனை பார்த்ததும் அவனுக்கு மனசில் ஒரு எண்ணம் ஏற்படுது. ஏன் இவளுக்கு நம்ம பொண்ணை திருமணம் செஞ்சு கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு. அந்நேரம் அவள் உள்ளே இருந்து பிச்சை போடுறதுக்கு வெளியே வர்றா கௌரி. அவட்ட கேட்குறாரு, கௌரி, எதனாலோ என் மனசு இந்த வைஷ்ணவனை உனக்கு திருமணம் செஞ்சு கொடுக்கலான்னு நினைக்கிறேன், நீ என்ன நினைக்கிறேன்னு கேட்கவும், இதை கேட்டதும் அவள் ஒன்றும் சொல்லாமல் வீட்டுக்குள்ளே ஓடி போயிடுறா. அவனும் கேட்டுட்டு நிற்கிறான் அந்த வைஷ்ணவனும். அப்போது மகளுக்கு சம்மதம் தான் நினச்சிட்டு அவர் அவ மனைவிட்ட சொல்கிறாரு. அவள் சுபவிரதைக்கு என்ன சொல்கிறனே தெரியல. ஒரு குளங்கோத்திரம் எதுவும் பார்க்காம இப்போ தெருவில் வந்தவனுக்கு போய் இப்படி மகளை கல்யாணம் முடிச்சு கொடுப்பதா அப்படின்னு அவள் சொல்கிறா. அவளுக்கு அதில் சற்றும் விருப்பமே இல்லை. ஆனால் அந்த விருப்பாச்சர் என்ன செய்கிறாரு, ஒரே பிடிவாதமாக தமது புதல்வி கௌரிக்கு அந்த வைஷ்ணவ பிரம்மச்சாரிக்கும் கன்னிகாதானம் செஞ்சு அவளுக்கு நல்ல முகூர்த்த நாளில் திருமணம் செஞ்சு கொடுத்துட்றாரு.
எல்லா சீர்வரிசையோடு ஊருக்கு அனுப்பி விடுறாரு. அந்த வைஷ்ணவன் வந்து கௌரியோட அவங்க வீட்டுக்கு வர்றான். ஆனால் வைஷ்ணவன் அந்த பெற்றோர்கள் வந்து இந்த சம்பந்தத்தை அவங்களுக்கு பிடிக்கலை, அவங்க ஏற்றுக்கொள்ளலை. ஒரு வைஷ்ணவன் ஒரு சைவ பொண்ணை போய் மணக்கிறதா அப்படின்னு சொல்லி வாய்க்கு வந்தபடி பேசுகிறாங்க. பேசிட்டு அவளை கௌரியை வீட்டில் ஒரு தனியாகவே ஒதுக்கி வைக்கிறாங்க. கௌரி எதை பற்றியுமே கவலைப்படல, இது இப்படி தான் நடக்கும்னா நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முப்போதும் பெருமானை சிந்தையில் நிறுத்தி சிவ வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருக்கா. ஒரு நாள் என்ன செய்கிறாங்க, இந்த கௌரியும் மாமனாரும் மாமியாரும் ஒரு வேலையாக வெளியே போகிற நேரம் இவளை வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டிட்டு போயிடுறாங்க. அப்போது இவ என்ன நினைக்கிறான், இன்னைக்கு ஒரு அடியாரை கூட பார்க்க முடியலையே அப்படிங்கிறதுக்காக என்ன நினைக்கிறாளாம், இன்று என் கண் மாசடைகிறது, ஒரு சிவனடியாரை பார்க்காதனால இன்று என் கண் மாசடைகிறது, சிவனடியார் எடுத்த அன்பில்லாத மனமே இரும்பு, சிவனடியார்களுக்கு நாள்தோறும் தொண்டு செய்யாத உடலே மரம், சிவனடியார்களை அவர்களிடத்து செலுத்தாத ஐம்பொறிகள் காது கண் மூக்கு செவி இந்த இது பார்க்க அதெல்லாம் வெறும் பாவை அப்படின்னு சொல்லிட்டு அவள் புலம்பிகிட்டு இருக்கா. அப்போது சுவாமி என்ன செய்தார், ஒரு கிள வடிவத்தில் வராரு. எப்படி அன்னைக்கு சுந்தரர் ஆட்கொள்ள கிள வடிவத்தில் வந்தாரோ அதே மாதிரி இப்போ ஒரு கிள வேதியர் வடிவத்தில் அப்படியே ஒரு குச்சியை ஊனிக்கிட்டு ரொம்ப பசியோடு வர்ற ஒரு மாதிரி வந்து கதவுக்கிட்ட நின்றுக்கிட்டு நமசிவாய அப்படின்னு சொல்கிறாரு. இவ காதில் தேன் பாஞ்ச மாதிரி இருக்கான். அப்படி ஜன்னல் வழியாக எட்டி பார்க்குறா. ஐயா என்னை வீடை உள்ளே ஓடி பூட்டி இருக்கேன், நான் உங்களுக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்குறா. நீ அந்த பூட்டத்தோடு அதுவாக தானாக திறந்துருங்கிறாரு. உடனே கௌரி அந்த பூட்டை தொடுறா, கதவு திறந்துடுது. உடனே அவரை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு, இருங்கய்யா நான் ஒரு நிமிஷத்தில் சமையல் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி அறுசுவை உணவு தயார் பண்ணுறாளாம். அவரை பண்ணிட்டு வந்து அவரை உட்கார வச்சு அந்த நல்ல நீரால் திருப்பாதத்தை விளக்கி அதில் சந்தனம் குங்குமம் இட்டு அந்த பாதத்தை விளக்குனால அந்த தண்ணியை தொளிச்சு அதை கொஞ்சம் பருகிட்டு அப்படி சிவ பூ பண் பாத பூஜை பண்ணி அவருக்கு அந்த சாப்பாடை படைக்கிறாளாம். அந்த நல்ல அரிசி சோறை ஒரு மலை மாதிரி வைக்கிறா, அது முகடு மாதிரி அது மேலே பருப்பை வைக்கிறா, அதை சுற்றி காய்கறிகள்லாம் ஒரு குன்றுகள் மாதிரி பக்கத்தில் இருக்கான். அப்புறம் அது மேலே நெய் விடுறா. அது ஒரு அருவி பாயிற மாதிரி மலையிலேருந்து அருவி இறங்கு மாதிரி அப்படி வருதான். இப்படி ஒரு நல்ல அறுசுவை உணவு போடும். நல்லா சாப்பிட்டுட்டு எந்திரிச்சு கட்டிலில் உட்காராரு சாமி. அப்படி இளவயது இளைஞனாக மாறிடுறாரு. இவன் அந்த இடத்தையில சுத்தம் பண்ணிட்டு இப்போ நிமிர்ந்து பார்க்குறா. அப்படியே வயசானவர் இப்போ இளைஞனாக மாறி நிற்க ஒரு பயந்து போயிடுறா. ஐயோ யாராவது வந்து பார்த்துட்டா என்ன ஆகுறது, அப்படி என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு திக்குன்னு அவளுக்கு ஆயிடுது. அந்நேரம் பார்த்து மாமியார் மாமனாரும் வந்துடுறாங்க. வந்து பார்த்தா அதுக்குள்ளே சுவாமி சிறு குழந்தையா மாறிடுறாரு.
இது யார் இந்த குழந்தை அப்படின்னு கேட்கவும் தனதத்தன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்தாங்க. அவ மனைவி அவரும் இந்த குழந்தைய கொஞ்ச நேரம் வச்சிருக்க சொல்லிட்டு போயிருக்காங்க, வந்து இப்போ வாங்கிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லவும், எப்படி பூட்டின கதவை திறந்தா உள்ளே வந்தாங்க, நீ ஏதோ இது பண்ணியிருக்க, இனிமேல் உனக்கு இந்த வீட்டில் இடம் இல்லைன்னு சொல்லிட்டு அவரை கழுத்தை பிடிச்சி தள்ளாத குறையா அந்த கௌரியை வெளியே விரட்டி விட்டுறாங்க. கௌரி குழந்தையோட வெளியே வந்துட்டு நம்ம சோமசுந்தர பெருமானை நினச்சி அழுகுறாங்க. உடனே கையில் இருந்த குழந்தை அப்படியே மறைஞ்சி சுவாமி உயர ரிஷபாரூடராக அம்பாளோட காட்சி கொடுக்குறாரு. உடனே இவளும் மேலே அவளையும் கூட்டிகிட்டு போயிடுறாரு. இப்படித்தான் இந்த கௌரியின் பக்தி இந்த திருவிளையாடல் பரன் புராணத்தில் கூறப்படுகிறது. திருச்சிற்றம்பலம்.